வெல்கம் டு பால கார்ஸ் இப்போ நீங்கள் கார் பார்த்துட்டிங்கன்னா போடல பிக்கோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்பறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா போடல பிக்கோ வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க அந்த இந்தவாடி இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகியிருக்கு கம்பெனி சர்வீஸ் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பாய் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும் அழகு வீல் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மட்டும் நீ தான் போட்டிருக்கு கார் பார்க்குற இடம் மாதிரியா தர்சன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தாறு ஏஎஸ் எழுபத்தி மூணு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா நாலாயிரத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முன்னே சொல்லியிருக்காங்க குறைச்ச பேசி இந்த காரை பைக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் விடியோக்கலாம் பாலகார் என்னென்ன சப்ரே பண்ணிக்குங்க தேங்க் யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார் இப்போ நீங்கள் பார்க்கற கார் பார்த்துட்டிங்கன்னா போடல பிக்கோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா போடல பிக்கோ அப்படியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க அந்த வண்டி இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும் அழகு வீலு ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மட்டும் நீ கரு தான் போட்டிருக்கு கார் பார்க்குற மாதிரியான தர்ஷன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தாறு ஏஎஸ் எழுபத்தி மூணு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பாங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பல கார சேனல்லாம் சப்ரே பண்ணிச்சிக்கோங்க தாங்கி பாரா வச்சிக்கோங்க